எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். தமிழ் வருஷப்பிறப்புக்காக கோதுமை மாவை எடுத்துட்டு ஒரு Paruppu poli எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மைதா மாவு அளவுக்கு நல்லா எலாஸ்டிக் தன்மையோட ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இந்த மாவு கோதுமை மாவு எப்படி பிசையணும், அதே போல் பருப்பு போலிக்கு பூரணத்தை மிக்சியிலோ கிரைண்டர்லையோ நம்ம அரைக்காமல் புட்டு போல் அந்த பூரண மாவு எப்படி இருக்கணும், ஒவ்வொரு போலியும் நல்லா உப்பலாக எந்த அளவுக்கு சாஃப்டாக செய்ய முடியும் அப்படிங்கிறதான் வீடியோவில் காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான கோதுமை மாவில் செஞ்ச Paruppu poli எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கோதுமை மாவில் செஞ்ச Paruppu poli செய்கிறதுக்கு ஒரு கப்பு நான் கடலை பருப்பை ரெண்டு முறை சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டே கால் கப்பு தண்ணி விட்டு ப்ரெஷர் பேனில் டைரெக்டாக வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி ரெண்டே கால் கப்பு தண்ணி விட்டப்புறம் குக்கரில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது கூட என்ன பண்ணணும், கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் நெய் சேர்த்துண்டு இதை உடனே நம்ம மூடி போடாமல் கொஞ்சம் பொங்க விட்டோம்னா அந்த நுரைப்பு தன்மை வரும். இந்த நுரையெல்லாம் நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா வேக வச்சு எடுக்கிறப்ப மேலேயெல்லாம் நுரைச்சின்னு இருக்கும், அது நல்லா இருக்காது. கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நுரையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கர் மேலே லிட்டு போட்டு விசில் வெயிட் போட்டுட்டு ரெண்டு விசில் விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெயிட் போட்டுடலாம். ஸ்லோவில் வச்சுக்கணும், சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அந்த நுரையெல்லாம் இருக்குது பாருங்கள், இதை கண்டிப்பாக நம்ம எடுத்துறது நல்லது. இப்போ பாருங்கள், ரெண்டு விசிலுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து பார்ப்போம் வெந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். கடலை பருப்பை வேகலை அப்படின்னா திரும்பவும் நீங்கள் வெயிட் போட்டு ஒரு ஒரு விசில் விடலாம். நல்லாவே வெந்திருக்கு. இப்போ உடனே நம்ம சூடாக இருக்க போய் வடிகட்டிடணும். இந்த மாதிரி வடிகட்டி வச்சப்புறம் அதே பேன்லேயே துருவன வெல்லம் ஒரு கப்பு, ஒரு கப்பு கடலை பருப்புக்கு ஒரு கப்பு துருவன வெல்லம். நம்ம மண்ணெல்லாம் இருந்தால் வடிகட்டணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு வெல்லத்தை கரைய விட்டு இப்போ நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டின வெள்ளை கரைசலை திரும்பவும் அதே பேனில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். ஏன்னா இந்த பூரணம் கிளறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துரும். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற கடலை பருப்பையும் சேர்த்து நிதானமாக சிம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த கடலை பருப்பும் வேக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் அந்த வெல்லம்லாம் சேர்ந்துட்டு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். இதை வந்து நம்ம இந்த பூரணத்தை மிக்சியில் அரைக்க போகிறதே கிடையாது. அங்கங்கே கடலை பருப்பு இருக்குது இல்லையா, நிறைய பேர் மிக்சியில் கிரைண்டரில் அரைப்பாங்க. ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். இதை மிக்சியில் அரைக்காமல் ஒரு சிம்பிளாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சா கூட அங்கங்கே உங்களுக்கு கடலை பருப்பு இருக்க தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம செய்ய போகிற போலிக்கு நல்லா சுருளை கிளறியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நிறுத்திடலாம். அந்த வடிகட்டி வச்சுருக்க கடலை பருப்போடு அந்த தண்ணியை ரசம் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா சூட்டோடு இருக்கப்போ இன்னுமே கெட்டிப்பட்டுடுது. இப்போ சூடாக இருக்கிறப்பயே நம்ம வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, வடிகட்டல் வத்தல்லாம் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை சில்வர் ஜல்லடை எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸ் வடிகட்டுற வடிகட்டல் எடுத்துக்கலாம். ஆனால் சில்வரில் தான் இருக்கணும், இல்லைன்னா சூடு தாங்காது. பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
டம்ளர் வச்சு நல்லா அழுத்தி நீங்கள் அந்த வடிகட்டில் தேய்ச்சி விட்டிங்கன்னா பூரணம் வந்து அப்படியே ஒன்று போல் மாவு மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மிக்சியில் அரைச்சா கூட இந்த அளவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பத்து நிமிஷத்தில் நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி டம்ளர் வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒன்று போல் அந்த பூரணம் இறங்கியிருக்கும். கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் அந்த கொரகொரப்பாக இருக்கும். அதை நம்ம ரசம் செய்ய கூட யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பாரில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் அந்த பூரணத்தை பாருங்களேன். இப்போ எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் மாவு போல் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு போலி, நம்ம இப்போ அப்பள குழவியில் தான் நம்ம போட போகிறோம், அப்பளம் மாதிரி கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த பிசுரே இருக்காது. இப்போ அடுத்தது மாவு பிசையிறத பார்ப்போம். எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோ கடலை பருப்பு எடுத்தோமோ அதில் ஒன்றே கால் கப்பு, ஒரு கப்பு கடலை பருப்புனா ஒன்றே கால் கப்பு மாவு எடுத்துக்கணும். ஒரு தாம்பாளத்தில் மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு போலி கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த உப்பு, மஞ்சள் பொடி, சர்க்கரைலாம் நல்லா கரையை விட்டுப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இப்போ நான் முதல்ல ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துனுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதம் நம்ம பெசரிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எந்த கப்பில் கடலை பருப்பு அளக்குறீங்களோ அந்த கப்பில் ஒன்றே கால் கப்பு, எந்த கப்பில் அளந்தாலும் சரி, இதுதான் கரெக்டான அளவு. பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இதுவும் மைதா மாவு அளவுக்கு ஒரு எலாஸ்டிக் தன்மை வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதுவுமே யாருமே இது வரைக்கும் சொல்லாதது. மைதா மாவு அப்படின்னா நல்லா உங்களுக்கு இழுக்க வரும். அந்த மாதிரி இழுக்க வந்தால் தான் உங்களுக்கு போலி நல்லா பெருசு பெருசாக வரும். இப்போ பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்ச அந்த உருண்டையை அப்படியே தண்ணிக்குள்ளே வச்சு கரெக்டாக பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் ஊறினா போதும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மெதுவாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த தண்ணி நமக்கு தேவையே கிடையாது. கொஞ்சம் நல்லா வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு தாம்பாளத்தில் போட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த எலாஸ்டிக் தன்மை வரும். நம்ம அப்பளம் மாதிரி நல்லா மெல்லிசாக பூரணத்தை வச்சு அப்பளம் மாதிரி போடலாம், சப்பாத்தி மாதிரி நம்ம போடலாம். இதை பாருங்கள், நான் பிசையிறதை காமிக்கிறேன். எவ்வளோ ஒரு எலாஸ்டிக் தன்மை இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது கோதுமை மாவில் செய்யறதுக்கு மட்டும், மைதா மாவில் செய்கிறதுக்கு இது தேவையே இல்லை. ஏன்னா அதுவே ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு எலாஸ்டிக் தன்மை இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு நல்ல ஒரு பச்சடி கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி குக்கிங் ஆயில் எடுத்துப்போம். எடுத்துட்டு திரும்பவும் நம்ம ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற போடலாம். இந்த மாதிரி மேலே ஆயில் தடவி வச்சு மூடிடுங்க. ஒரு ஒன் ஹவர் ஊறினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஒன் ஹவர் ஊறி இருக்குது. இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு எலாஸ்டிக் தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு கண்டிப்பாக நம்ம அந்த தண்ணியில் ஊற போடுறது தான். பத்து நிமிஷம் ஊற போட்டால் போதும். இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு சின்ன சின்ன சின்னதாக நம்ம உருண்டைகளை பிரிச்சுக்கணும். பூரணத்தையும் ஒரே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த மேல் மாவும் ஒன்று போல் இருக்கணும். நான் எப்படி எடுக்கிறேன் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி ஆள்காட்டி விரல் கட்டை விரலால் இப்படி நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா அழகாக சின்னதாக ரவுண்டாக பால் வரும். அந்த அளவு நமக்கு தாராளம். இதுவே உங்களுக்கு நல்ல பெரிய சப்பாத்தி அளவுக்கு உங்களுக்கு போலி கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒன்று போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு நாலு உருண்டை எடுத்துக்கோங்க. மூடி வச்சுடுங்க காயாமல் இருக்கிறதுக்கு. திருப்பி நாலு உருண்டை பூரணத்தையும் ஒன்று போல் உருட்டிக்கோங்க. எப்போதுமே மேல் மாவை விட பூரணத்துடைய அந்த உருண்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அந்த அளவையும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இதுலேயுமே நம்ம வச்சுட்டு எக்ஸஸ் மாவு மேல் மாவு இருந்தால் கூட எடுத்துடலாம். இப்போ ஒன்று போல் நாலு மேல் மாவு உருண்டைக்கு நாலு பூரண உருண்டை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது முழுக்க வாழை இலையில் தட்ட வேண்டாம், பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவ வேண்டாம், அரிசி மாவு தொட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த போலி எப்படி தட்டலாங்கிறத பார்ப்போம். மேல் மாவு ஒரு உருண்டை எடுத்துப்போம். நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிண்டு ஒரு பக்கம் மட்டும் அந்த அரிசி மாவு அப்ளை ஆகணும். ஒரு பக்கத்தில் மட்டும், கீழே, ஏன்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும் விரல்களில். இப்போ இந்த ஒரு பூரண உருண்டையை வச்சுட்டு கை கீழேயும் மேலேயும் ஒன்று போல் அழுத்தம் கொடுக்கணும். இடது கையால் கீழே அப்படியே சுற்றிண்டே வரணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவை எடுத்துக்கோங்க. மேலே அந்த பூரணத்தை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரு கிண்ணம் போல் அந்த மேல் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மூடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டே வர்றீங்க பார்த்தீங்களா, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு பூரணம் நல்லா உள்ளே போனப்புறம் திரும்பவும் கொஞ்சம் அரிசி மாவை தொட்டுண்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மூடினீங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். இந்த மகாராஷ்டிராவில் Pooran poli அப்படிங்கிறது இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக அப்பள குழவி அந்த தட்டில் வந்து நீங்கள் தட்டிட்டு நாலா பக்கமும் மாவை வந்து உள்ள பூரணத்தை வச்சு மூடலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக மெதுவாக நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கு மேல் மாவு அப்படி தட்டி எடுப்போமோ அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா அரிசி மாவை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்பள குழவியால் இந்த சப்பாத்தி கட்டை மேலே வச்சு நம்ம மெதுவாக தேய்க்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒட்டுற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் அந்த அரிசி மாவை மேலே டஸ்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு பயமாக இருந்தது, அதுக்குள்ளே எங்களுக்கு பூரணம் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அப்பள குழவி கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த பிளேட்டு, அதை மட்டும் நீங்கள் திருப்பிக்கோங்க. நீங்கள் வந்து எடுத்து எடுத்து போட வேண்டாம். அந்த அப்பளத்தை மெதுவாக அந்த மாதிரி திருப்பிக்கிட்டாலே நல்லா மெல்லிசாக வரும். ஓரங்கள் வரைக்கும் உங்களுக்கு பூரணம் இருக்கும். அந்த ஓரங்களில் இருக்கிற மாவு வந்து உங்களுக்கு மொத்தமாகவே இருக்காது. இங்கே பார்த்தீங்களா, எடுத்து தோசை தவாவில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நிதானமாக ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆகும் உங்களுக்கு வேகிறதுக்கு. ஏன்னா இது Paruppu poli, அது மட்டும் இல்லாமல் கோதுமை அப்படிங்கிறப்ப வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஒரு பக்கம் செவந்தப்புறம் எண்ணெயோ நெய்யோ மேலே அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஓரளவு அந்த ப்ரௌன் கலர் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அப்புறம் நம்ம மெதுவாக திருப்பி போடணும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பலாக வருது பாருங்கள். எல்லா போலியுமே ஒன்று கூட உங்களுக்கு உப்பலாக இல்லாமலே இருக்காது. எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பலாக இருக்கோ உள்ளுக்குள்ளே அப்படியே இந்த பூரணம் புட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ஓரங்களில் மாவு ஹார்டாகவே இருக்காது. பாருங்கள், மெல்லிசாக நீங்கள் தட்டலைன்னா கூட கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கலாம். உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கலாம். பாருங்கள், அடுத்தது போலி தட்டினதையும் காமிக்கிறேன். எந்த அளவுக்கு உப்பலாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு உப்பலாக இருக்கும். எனக்கு அதை செய்கிறப்பே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
ஒரு முறை போலி தோசை தவாவில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு துணி போட்டு தொடச்சிட்டு தான் அடுத்த முறையும் நம்ம போலி செய்யணும். இந்த பாருங்கள், ரொம்ப சாஃப்டான போலி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோதுமை மாவு வச்சுட்டு வெல்லம் சேர்த்து Paruppu poli ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓரங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கடைசி வரைக்கும் உங்களுக்கு பூரணம் இருக்கும். அவசியம் இந்த மாதிரி போலி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு போலி எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். அப்படியே நீங்கள் மடிச்சிங்கன்னா ஒரு கர்ச்சிப்பு மாதிரி மடியும். உள்ளுக்குள்ளே பூரணம் பார்த்தீங்கன்னா அப்படியே புட்டு மாதிரி இருக்கும். இப்போ நான் எடுத்து பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இந்த கடலை பருப்பு பூரணம் அப்படியே உதிருது பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே நெய் விட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நல்ல ஒரு பால் பாயசம். ஏன்னா இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப அதிக அளவு இருக்காது இந்த போலியில், ரொம்ப லைட்டாக இருக்கும். பால் பாயசம், இப்போ Batavi Payasam அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த மாதிரி ஒரு பால் பாயசம் மேலே விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.